ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. Mahan Seshadri swamigal வாழ்க்கையில அவர் நிகழ்த்திய பலவிதமான திருவிளையாடல்களை இந்த பதிவில் நாம் தொடர்ந்து சிந்தனை பண்ணிட்டு வரோம். மகான்கள் பெரிய பெரிய சாதனைகள், பெரிய பெரிய மிராக்கிள் இவைகள்லாம் நடத்தி காட்டியிருக்கா. ஆனால் அந்த மகான்கள் இந்த மிராக்கிளை நடத்தி காட்டணும் அப்படின்னு எந்த திட்டங்களையும் அவ போட்டது கிடையாது. அவர்களை பிரபல்யப்படுத்துறதுக்காக, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக பலத்தை இந்த உலக மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக பகவானே தீர்மானிச்ச விஷயங்கள் அவைகள். இன்னைக்கு இன்னைக்கு வந்த காலகட்டங்களில் நம்மை பிரபலப்படுத்திக் கொள்வதற்கு பலவிதமான வழிமுறைகளை, பலவிதமான யுக்திகளை பக்தர்கள் கையாளுறோம். ஆனால் எந்த தகவல் தொடர்புகளுமே இல்லாத காலத்தில், பெரிய அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத காலத்தில் மகானுடைய சாநித்தியம் உலக எங்கும் பரவி இருக்கு அப்படின்னா அந்த மகான்கள் செய்த அற்புதங்கள் அபரிமிதமான ஒரு அனுகூலத்தை பக்தர்கள் பெற்றுக்கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத மகானுடைய வாழ்க்கை வரலாறிலிருந்து நாம் சிந்திக்க முடிகிறது. Mahan Seshadri swamigal திருவண்ணாமலையில சுமார் 1927 28ஆம் ஆண்டு சமயம் அப்ப வெளியில நடமாடின்னு இருக்கார். இந்த கிருமிகளுடைய தாக்கம், வைரஸினுடைய தாக்கம், பாக்டீரியாவுடைய தாக்கம் அப்படின்லாம் இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்றது இல்லையா? இது அந்த காலத்திலையும் கால்ரா அப்படின்னு வந்திருக்கு, அம்மை அப்படின்னு வந்திருக்கு. அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது கிரகங்களுடைய ஜோதிட ரீதியாகவும் சிந்திக்க முடிகிறது, சுகாதார ரீதியாகவும் சிந்திக்க முடிகிறது. அதே போல இந்த 1927 28ஆம் ஆண்டு சமயத்தில் திருவண்ணாமலையில பெரிய அம்மை அப்படிங்கக்கூடிய ஒரு கிருமி அபரிமிதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த தாக்கத்தை ஏற்படுத்தினோன்னே பக்தர்களுக்கு பல இடங்கள்ல பல உயிரிழப்புகளும் ஏற்படுறது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சுகாதாரத்துறை, சட்டத்துறை, பல துறைகள் சேர்ந்து ஆலோசிக்கிறார், இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ இந்த 2019-20 மக்கள்லாம் எப்படி வெளியில் வராதிங்கோ, சுத்தமாக இருங்கோ அப்படின்லாம் சட்டத்திட்டங்கள் போட்டா இல்லையா, அதை போல ஒரு சட்டத்திட்டங்களை இயற்றுகிறார்கள் அரசு துறையை சார்ந்தவர்கள். யாரும் வெளியில நடமாடக்கூடாது, வெளியூர் மக்கள் அவ ஊருக்கு போயிடணும், திருவண்ணாமலையை சார்ந்தவர்கள் அவர்களது இல்லத்திலேயே இருக்கணும், வெளி நடமாட்டத்தை குறைக்க வேண்டும் அப்படின்னு சட்டங்கள் இயற்றப்படுறது. அதனால ஊர் சைலண்டா இருக்கு. மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அவர் இயல்பாக அங்கும் இங்கும் சென்று வர்றார். அவர் அங்கும் இங்கும் சென்று வர்றதை பார்த்துட்டு, இவர் யார், இவர் எதுக்கு இங்கேயும் எங்கேயும் அலையிறார் அப்படின்னு காவல்துறையினர் கேட்குறாங்க. அவர் ஒரு மகான் சித்தர்கள்னு சிலர் சொல்றா. யாரா இருந்தாலும் அரசுத்துறை சட்டத்தை பின்பற்றணுமா இல்லையா? இவர்னால நாளைக்கு ஏதாவது பாதகம் ஏற்பட்டதுன்னா என்ன செய்யறது? இல்லை சுவாமி, அவர் மகான், மக்களுக்கு நன்மை தான் செய்வார், நிச்சயமாக இடையூறுகள் தொந்தரவு பண்ண மாட்டார் அப்படிங்கிறார். ஆனா அதுல காவல்துறையை சார்ந்த ஒரு அதிகாரி, மிகவும் கடுபிடியாக இருக்கக்கூடியவர், இந்த உள்ளூர் மக்கள் பெரியோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் சிந்திக்காமல் அவரை அரெஸ்ட் பண்ணி காவல்துறையுடைய ஒரு சிறைச்சாலையில கொண்டு போய் உட்கார வச்சுடுறார். ஒரு சில தினங்கள் கழிச்சு திண்டிவனம் சாலையில அவர் ஜீப்ல பயணிச்சுட்டு போறார். அந்த காவல்துறை அதிகாரி ஒரு மரத்தடி ஓரமா ஒரு உருவம் தெரியறது. அந்த ஜீப் அப்படியே போறது. அப்படியே டிரைவர்கிட்ட சொல்லி அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸ் வா அப்படிங்கிறார். ரிவர்ஸ் வந்து பார்த்தா ஒரு மரத்தடி. அந்த மரத்தடியில மகான் சேஷாத்ரி சுவாமிகள் உட்கார்ந்துட்டு இருக்கார் நிழல்ல. உடனே உற்று பார்க்கிறார். இது நம்ம அரெஸ்ட் பண்ண ஒரு பெரியவர் மாதிரி தெரியறதே, உண்மைதானா? அவர் எப்படி இங்க வந்தார்? அப்ப எப்படி அவர் சிறைச்சாலையிலிருந்து எஸ்கேப் ஆனார் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரு சில மணித்துளிகள் ஒரு தாக்கம். உடனே ஜீப்பை எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவர் அரெஸ்ட் பண்ணி இருக்கக்கூடிய ரூமை போய் பார்க்குறார். அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள்லாம், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம், ஏதாவது நாங்கள் உதவணுமா? யார்ட்டையும் பேசலை அந்த அதிகாரி. நேரா அந்த சிறைச்சாலைக்கு உள்ளே போய் எட்டி பார்க்குறார். அங்கே மகான் தேமேன்னு படுத்துட்டு இருக்கார்.
அப்படியே ஒண்ணுமே தெரியாத குழந்தை மாதிரி படுத்துட்டு இருக்கார். உடனே அவருக்கு அப்படியே ஒரு சிலிர்ப்பு ஏற்படுறது. நம்ம நேற்றுக்கு அரெஸ்ட் பண்ணினோம், இங்க உள்ள இருக்கார். இப்ப திண்டிவனம் சாலையில ஒரு மரத்தடியில மகானை பார்க்கிறோம். அப்ப இவர் யாரு, அவர் யாரு? அப்ப மக்கள் எல்லாம் சொன்னது உண்மைதான். அவர் ஒரு தெய்வ சாநித்தியம் மிக்கவர் தான், அவர் ஒரு சித்த புருஷர் தான் அப்படிங்கிறத உணர்ந்து உடனேயே அவரை சிறைச்சாலையில் இருந்து விடுவித்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். இந்த மகான்கள் எல்லாம் இந்த சித்துகள் எல்லாம் எப்படி பண்றா அப்படின்னு சில ஆய்வுகள்லாம் நடந்தது. நம்ம எந்தெந்த சித்துக்களை எல்லாம் பண்ணணும்னு பல முயற்சிகள் பண்ணாலும் அது சில பேருக்கு தான் சித்தி ஆகிறது. இந்த சித்தி அப்படிங்கக்கூடிய வார்த்தையை நாம் சிந்திக்கும் பொழுது வெற்றியை கொடுக்கக்கூடியவர்கள், சித்தி பெற்றவர்கள் சித்தர்கள். அப்ப அவர்கள் எதற்காக இந்த சித்தி பெறுகிறார்கள் அப்படின்னா, மக்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சித்தியை பெறுகிறார்கள். இறைவனது தனிப்பெரும் கருணை அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்களுக்கு ஆற்றலை கொடுக்கிறது. இந்த இடத்துலையும் அனுகிரகம் பண்றார், அந்த இடத்துலையும் அனுகிரகம் பண்றார். அவருக்கு எந்த பேதமும் கிடையாது. அவருக்கு ஒரு வீட்டில் உட்கார்ந்தாலும் அது வீடா தெரியல, மரத்தடியில உட்கார்ந்தாலும் அது மரத்தடியா தெரியல, சிறைச்சாலையில உட்கார்ந்தாலும் அது சிறைச்சாலையா படல. இப்ப எதையும் சமநோக்கோட பார்க்கக்கூடிய ஆற்றலை மகான்கள் சித்த புருஷர்கள் பெற்றிருக்கா அப்படிங்கிறத இந்த ஒரு தகவல் நமக்கு பதிவு பண்றது. இந்த மகான்களுடைய அனுகிரகத்தை நம்ம வேண்ட வேண்ட உங்களது வாழ்க்கையில உங்களது எதிர்பார்ப்புகள், உங்களது குறிக்கோள்கள் அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை பெறுவதை நாம் சிந்திக்க முடியும். நல்வாழ்த்துக்கள். பக்தர்கள் எல்லாரும் மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை தியானித்து உங்களது வாழ்க்கையில் வெற்றியை பெறுவோம். நல்வாழ்த்துக்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகமானது வேதபுரி கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரி டு கடலூர் சாலையில இடையார்பாளையம் கிராமத்திற்கு மேற்கே ஞானமேடு என்று சொல்லக்கூடிய நாணமேடு க்ஷேத்திரத்துல வனப்பகுதியில அமைஞ்சிருக்கு. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வியாழக்கிழமையில மாலை நேரத்துல விசேஷ அபிஷேகம் நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல விசேஷ தரிசனங்கள் செய்யலாம். அதே போல மகானுடைய திருநட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. குரு பூர்ணிமா சமயத்திலையும் மகானுடைய ஜெயந்தி சமயத்திலையும் மகானுடைய ஆராதனை சமயத்திலையும் இங்கு விசேஷ பூஜைகள் நடந்துருக்கு. பக்த கோடிகள் தரிசித்து பிரார்த்தித்து வெற்றி பெறலாம். நல்வாழ்த்துக்கள்.